தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில பொருளாளரும் பூவிருந்தவல்லி சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜியார் ஏ எம் சதகத்துல்லா தலைமையிலே தமிழகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாட்டில் பேரமைப்பினுடைய கோரிக்கையை ஏற்று கட்டணமில்லாத வணிக வரி வணிக வரித்துறை அதிகாரியின் மூலமாகவும் கட்டணம் இல்லாமல் சாமானிய வணிகர்கள் பயன்பெற வேண்டும் என்ற உறுதியோடு குடும்ப நல உதவியாக ஐந்து லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டு அது தொடக்கத்தில் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த பகுதியினுடைய ஆணையர் அவர் அரசு அதிகாரிகளோடு வணிகர் சங்கம் இணைந்து கொண்டு சாமானிய வணிகர்களை வணிக நல வாரிய உறுப்பினராக இணைப்பதற்கு பூவிருந்தவல்லி சங்கத்திலே முகாமிட்டிருக்கிறோம். இதிலே பல்லாயிரக்கணக்கான உறுப்பினர்கள் இங்கு பதிவு செய்யக்கூடிய தொடக்கத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த நிலை தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டத்தினுடைய சார்பாக கிளை சங்கத்தின் மூலமாக பல லட்சம் வணிகர்களை வணிக நல வாரிய உறுப்பினராக சேர்க்கக்கூடிய நிலையை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உடனடியாக செயல்படுத்திட வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று கொடைக்கானலில் நடைபெறுகின்ற செயற்குழு கூட்டத்திற்கு முன்பாகவே ஒரு இலக்குகளை வைத்துக் கொண்டு பல்லாயிரக்கணக்கான உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம் என்ற நல்ல செய்தியை செயற்குழு கூட்டத்திலே தர வேண்டும் என்பதையும் நான் கோரிக்கையாக வலியுறுத்துகிறேன். அதே போன்று ஒரு மாவட்டத்தில் ஒரு கிளை சங்கம் முழுமையாக அத்தனை உறுப்பினர்களையும் வணிக நல வாரிய உறுப்பினராக சேர்க்கப்பட்டால் நாற்பத்தி மூன்றாவது மாநில மாநாட்டில் அவர்களுக்கு தங்க காசு பரிசு வழங்கப்படும் என்பதையும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இந்த வேளையிலே அறிவித்திருக்கிறோம். இந்த நிலைப்பாட்டை அதே போன்று வணிக வரித்துறை அதிகாரிகள் இப்ப மரியாதைக்குரிய ஜேசி மேடம் அவர்கள் வள்ளி மேடம் வந்திருக்கிறாங்க. இதே போன்று தமிழ்நாடு முழுவதும் பல ஜேசி அதிகாரிகள், அவர் கீழே டிசி ஏசி என்று பல அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் எங்க பேரமைப்பு நிர்வாகிகளோடு கை கோர்த்து கொண்டு வணிக நல வாரிய உறுப்பினர் சேர்க்கையிலே தமிழகத்திலே முதலிடம் எந்த வணிக வரித்துறை அதிகாரிகள் டீம் செய்கிறதோ அவர்களுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒப்புதலோடு பாராட்டு செய்ய இருக்கிறோம் என்பதை இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ அந்த தந்தை மகன் வழக்கு அஞ்சு வருஷமே தாமதம்.
சாத்தான்குளம்
சாத்தான் சாத்தான்
சாத்தான்குளம் மேட்டர்ல வருகின்ற ஐந்து ஆண்டுகள் இப்போ நினைவா நம்ம வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த வழக்கை மீண்டும் அதை துரிதப்படுத்திக் கொண்டு பணியை பேரமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் அது போன்ற நிகழ்வு இனி நடைபெறக்கூடாது என்பதிலே பேரமைப்பு மிக உறுதியாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அது நடவடிக்கை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மா விவசாயி வந்து உரிய விலை கிடைக்காம இந்த ஆர்ப்பாட்டத்தோட மா- மாம்பழம் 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 சார்.
மாம்பழம் விலை இல்லாமல் இருக்கிறது என்பதை ஊடகத்தின் மூலமாக நானும் பார்த்திருக்கிறேன். நானும் விவசாயம் பண்றேன். என் தோட்டத்திலே மாம்பழம் இருக்கு. மாம்பழம் விற்பனை குறைவாக இருக்கிறது. இதற்கு ஒரு சிறு காரணமும் இருக்கிறது. நிறைய இடங்கள்ல மருந்து வைத்து விடுகின்றார்கள் என்று மக்கள் சாப்பிடுவதற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை உறுதி செய்கின்ற வகையில் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் பல வியாபாரிகளை அழைத்து நாங்கள் ஆலோசனை செய்திருக்கிறோம். எல்லாமே முன்பு போன்று புகை மூட்டம் செய்துதான் அதை பழுக்க வைக்கப்பட வேண்டும், கெமிக்கல் பயன்படுத்தக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறோம். இன்னைக்கு சாதாரண மக்கள் எல்லாம் பழங்கள் வாங்கி சாப்பிட்டால் மட்டும்தான் மாம்பழம் அதிகமாக விற்பனைக்கு வரும். அதே வேளையிலே பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு அரசு கணக்கிட்டு ஏதோ இழப்பீடு தொகை வழங்கிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறார்.
சார், இப்ப வியாபாரிகள் பொருட்கள் வந்து கனரக வாகனத்துல எடுத்துட்டு போகும்போது ஒரு சிலர் அந்த பில்லு எடுத்துட்டு போகாம போயிடுறாங்க. வணிக வரித்துறை பிடிச்சி ஃபைன் அதிகமா போடுறாங்க.
இப்ப அவங்களை வச்சுட்டு பேசினா சரியா இருக்காது. அது அதாவது வணிக நலத்துறை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களும் துறையினுடைய ஆணையர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகநாதன் சார் போன்றவர்களும் பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் நாங்கள் சொல்லுகின்ற நல்ல தெளிவான செய்திகள் இருந்தால் அதற்கு உருந்து உறுதுணையாக இருந்து பயனாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
நீங்க உங்க கோரிக்கை மட்டும் கேட்கறது.
வியாபாரிகளும் முறையாக பில் போட்டு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். சிறு சிறு வியாபாரிகளை யாரும் எங்கு துன்புறுத்துவதில்லை என்ற செய்தி நல்ல செய்தியாக வந்திருக்கிறது. சார் மேடம், உங்களை வச்சுட்டு படிச்சு சொல்லுங்க.